Hello friends, welcome to Pattu Samayal. இன்றைக்கி அடுப்பாங்கரையில் சிம்பிளாக சீக்கிரமாக peerkagai chutney எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதோட இது ஒரு பேசிக் சட்னி. இதோட நாம் தேங்காயை சேர்த்து தேங்காய் சட்னிக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கலாம். அது மாதிரி வெங்காயத்தோடு சேர்த்து வெங்காய சட்னிக்கு அரைக்கிற மாதிரியும் அரைச்சிக்கலாம். எல்லாமே டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு இதில் கொஞ்சம் முள்ளு முள்ளாக இருக்கிற பகுதியை தோலை செத்தி எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக இந்த முள் பகுதியை மட்டும் நம்ம செத்தி எடுத்துட்டு பாக்கி உள்ள தோலெல்லாம் அப்படியே வச்சு கூட நம்ம சட்னி செய்யலாம். இருந்தாலும் அது கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட் வைஸ் இருக்காதுங்கிறதுனால நான் அதையும் கொஞ்சம் சீவி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சீவி எடுத்துட்டு இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிறோம். பீக்கங்காய் வந்து ரொம்ப முத்தலும் இல்லாமல் ரொம்ப எலசும் இல்லாமல் பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப முத்தலாக இருந்தாலும் உள்ளார வந்து விதை இருக்கும், எலசாக இருந்தாலும் அடுப்பில் வதக்கும் போதே தண்ணி விட்டுரும். நம்ம பொல்லங்காய் கறியெல்லாம் செய்யும்போது தண்ணி விடுற மாதிரி ஒரு தண்ணி விட்டுடும். அதுவும் அந்த அளவு சட்னி வந்து டேஸ்ட் இருக்காது. அதனால் மீடியமாக நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறோம். நாம் எடுத்துருக்கிற அளவு மூணு பேர் சாப்பிட்றதுக்கு போதுமானதாக இருக்கும். பெருசு பெருசாக போட்டால் கூட லேசாக வதங்கலை அப்படின்னா அந்த பச்சை வாசனை வந்து சாப்பிடும்போது தெரியும், அதுக்காக தான். ஆனால் நம்ம இப்படி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணும்போது நம்ம ஒரு இட்லியை ஊற்றி வச்சுட்டு கூட சட்னியை ரெடி பண்ணிடலாம். அது மாதிரி தோசைகல்ல போட்டுட்டு கூட சட்னியை ரெடி பண்ணிடலாம். அவ்வளோ சீக்கிரம் ரெடி பண்ணக்கூடிய ஒரு சிம்பிளான சட்னி தான் இது. டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டு இதில் கொஞ்சமாக இஞ்சி, புளி, உப்பு, சிவப்பு மிளகாய் சேர்த்துக்க போகிறோம். இது எல்லாமே நம்மளுடைய ஆப்ஷன் தான். ஆனால் இது எல்லாத்தையும் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் உள்ள ஏதாவது இப்போ இஞ்சியோட வாசனை தெரியும் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டே வந்து எண்ணெயில் இஞ்சியை லைட்டாக வதக்கிக்கிட்டு அப்புறமா நம்ம காயை சேர்க்கலாம். எந்த வாசனை நமக்கு பிடிக்காதோ அதை வந்து ஃபஸ்ட்டு எண்ணெயில் லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம காயை சேர்க்கும்போது அது அந்த பொருள் நம்ம அதில் சேர்த்துருக்கிற வாடையே தெரியாத அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இதில் நம்ம அடுப்பில் வச்சோம் அப்படின்னா ஒரு பொருள் வதங்கும், அடுத்த பொருள் எடுக்கிறதுக்குள்ளே காஞ்சிரும். அதுக்காக எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு அடுப்பில் நம்ம போட்டுடலாம். நம்ம சொன்ன பொருள்கள் இஞ்சி, துளி புளி, சிவப்பு மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி எத்தனை வேணாலும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. மிளகா காரம் வந்து ஒன்றா வதக்கும்போது அந்த அளவு வறுபடாது, காரம் தெரியுங்கிறதுனால நான் அதை முன்னாடி எடுத்துக்கிறேன். இஞ்சி பிடிக்காதுன்னா இஞ்சியும் இதேமாரியே நம்ம ஃபஸ்ட்டு தனியாக வதக்கி எடுத்துக்கலாம்.
எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினாலே போதும். ஓரளவுக்கு நம்ம வெங்காயம் வதக்குற மாதிரி தான். கலர் மாறினோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து ஆறினோடனே நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அஞ்சு நிமிஷம் கழித்து ஆறிடுச்சு. நல்லா நைஸாக அரைச்சிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை தாளிச்சிட்டோம் அப்படின்னா சூப்பரான நம்மளுடைய peerkagai chutney ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா பட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.